இருக்குது. இந்த மாதிரி கடனும் மருத்துவ செலவும் இந்த ரெண்டு அமைப்பும் நம்மளுக்கு எப்படி தீர்த்துக்கிறது, எதனால உருவாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு ராசி லக்னம் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து கிரகங்கள் அடிப்படையிலும் ராசியின் அடிப்படையிலும் தான் நம்ம வந்து கடன் வாங்குறது, மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பரம், நம்ம எல்லா குணாதிசயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னா கன்னி. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் ருண ரண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கும் ஆறாம் இடம். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமும் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அந்தபடி எடுத்துக்கிட்டா அந்த கிரகம் என்ன, அந்த இடம் என்ன, அந்த பாவம் என்ன, அப்போ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்புப்படி உங்களுக்கு எப்படி கடன்கள் ஏற்படுது, எந்த திசையில நீங்க நின்னு கடன் கொடுத்தா உங்களுக்கு சரியாகும், எந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த ஓரையில நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நம்ம போனா இந்த பிரச்சனைகள் தீரும், இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த அமைப்புல இருக்கு. அப்ப அதை நான் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய இரண்டாம் இடம், ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் இப்படி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தனவரவுக்கு உண்டான அமைப்பு, வாக்குஸ்தானம். ஒருத்தர் மதிப்பிடக்கூடிய எல்லா அமைப்பு என்னன்னா, இப்ப மேசம்னா ரிஷப அமைப்பு தான் அவருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை இவருக்கு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கடன் வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க. அஸ்வினியிலிருந்து நம்ம ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால்
ராசி லக்னம் நட்சத்திரம் பேருங்க.
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க நம்மளுக்கு வரவு செலவு எப்படி, நம்மளுக்கு எதன் மூலியமா வரவு கிடைக்குது அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சொல்லுவேங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், எங்கனால எங்களுக்கு வந்து அதுல இருந்து எப்படி போறது, யாரை வந்து பார்ட்னரா சேர்த்திக்கிறது, யார் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் எல்லா ராசி லக்னத்துக்குமே இது வந்து உயர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ நீங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, எல்லாருமே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரங்கள் வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தன தனதாரகை நட்சத்திரம். அப்படின்னா பண வரவுக்கு உண்டான நட்சத்திரம். அப்ப இந்த பண உறவுக்கு உண்டான நட்சத்திரங்கள், இப்ப நான் உத்தர நட்சத்திரத்துல இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு பணத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இப்ப இது எப்படி நாங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களை தனக்கு கூட வச்சுக்கிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாலோ, இல்ல நீங்க போகிற நல்ல காரியத்திற்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை கூட்டிட்டு போனாலோ உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப என்ன அப்படின்னா, சரி இப்ப இந்த நட்சத்திரங்களே இல்ல எங்கிட்ட, மத்த நட்சத்திரக்காரங்கள் தான் எங்க கிட்ட இருக்காங்க, அப்ப எங்களுக்கு பணம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர பரணி நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு கடவுளை நீங்க பிரே பண்ணாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுக்கு தன நட்சத்திரம், ராசிக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம், லக்னத்துக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம். அப்ப மேசத்துக்கு அடுத்ததுன்னு சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும், இப்ப அந்த கட்டத்துல எனக்கு மாந்தியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, இல்ல கிரகங்கள் நீசமாயிருக்கு, இப்படி நம்ம கேட்போம். அப்போ எந்த கிரகங்கள் அதுல இருந்தாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அப்ப லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த யாருடைய வீடு, புரியுதுங்களா? அப்ப அது யாருடைய வீடுன்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க வழிபடும் போது அந்த கிரகத்தின் அமைப்பு ஒரு சின்ன மந்திரமா, இப்ப சுக்கிரன் இருந்தா சுக்ராய நமக, புதன் இருந்தா பும் புதாய நமக, சூரியன் இருந்தா சூரிய தேவாய நமக, இப்படி எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்க வழிபட்டு வர வேணும். அப்ப அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வசதி, உங்களுக்கு தொழில் திறமை, உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாமே பலம் பெறும். சரி, இப்போ இதுக்கு இதோட விளக்கம் நீங்க என்னென்ன நட்சத்திரமோ அடுத்தடுத்த நட்சத்திரம் நம்ம தன நட்சத்திரம்னு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்ப நம்ம இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் யா எப்படி கடன் அடைக்கிறது, நம்மளுடைய நோய்களை எப்படி குணமாக்குறது, மருத்துவ செலவுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறோம். சரி, மிதுனம் வந்து புதன் காலபுருஷத்துக்கு மூணாம் இடம். இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது யாரெல்லாம் மிதுனத்துல இருக்கீங்க, இப்ப மிதுனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் மிதுன ராசியில இருக்காங்க, மிதுன லக்னத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லா நடக்கும். ஆனா என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானத்துல ரெண்டு முறை நீங்க முயற்சி பண்ணா மட்டும்தான் நடக்கும். இப்ப வந்து வேலை நல்லா இருக்கும், அவங்க சொந்த தொழில் செஞ்சாலும் நல்லா இருக்கும், பதவிகள் கிடைக்கும், உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். ஆனா ஒரு அட்டம்ப்ட்ல அவங்களுக்கு கிடைக்காது. இவங்களோட மன உளைச்சல் ஆக்கி இந்த மனதை இவர்களுக்கு வலிமை இழக்க செய்துதான் அடுத்ததான் இவங்களுக்கு கிடைக்கும். நீங்க இதுல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த மிதுனத்துக்கு ஏன் அப்படின்னா காலபுருஷ மூணாம் இடம், மூணாம் இடங்கிறது வந்து கழுத்து பகுதி, கழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயம், நெரிச்சல்னு சொல்லுவாங்க. இப்ப எனக்கு ஆஹ் பிரச்சனைகள் வந்து என்னை நெருக்கி இடிச்சு பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துக்குரிய அதிபதிங்கனால உங்களுக்கு ரெண்டாவது அமைப்பு தான் உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். சரி, அப்ப இந்த ராசிக்காரர்கள் உபய உபயம் சரம் சிரம் உபயம் சொல்றதுல உபயத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த மிதுனம் வலிமை மிக்கதா அப்படின்னா கண்டிப்பா வலிமை மிக்க கிரகம். ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா கண் பார்த்தால் கை வேலை செய்யும்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கு இவங்க தான் உதாரணம். இவங்களும் அதுல வந்து நல்ல ஒரு தேர்ச்சி, எதையுமே அவங்களுக்கு நம்ம கத்து கொடுக்க தேவையே இல்லை, நல்லா அவங்க ஆக்டிவிட்டில அவங்க பண்ணிக்குவாங்க. அப்ப அவங்களுடைய அமைப்பு புதன் அப்படிங்கிறது கொஞ்சம் சோம்பேறித்தனையும் கொடுக்கும். சோம்பேறித்தனம் அப்படின்னா இன்னைக்கு செய்யறத நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல அவங்களுக்கு கொடுத்துட்டு வரும். சரி, அவங்களுடைய அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராசிக்கு இன்னொரு பேர் இளவரசன் ராசி. எழுதிக்கோங்க, இளவரசன் ராசின்னு அர்த்தம். அப்போ இளவரசனை போல இருப்பாங்க. மிதுனத்துல மேக்சிமம் வந்து ஒத்த பிள்ளையாதான் இருப்பாங்க. அவங்க நல்ல ஒரு ஆளுமை திறன்ல அவங்களோட அம்மாவோட அரவணைப்பு இல்ல அப்பாவோட அரவணைப்பு ஏதாவது ஒரு அரவணைப்புல நல்லா ராஜா மாதிரி இருந்துகிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? அதுக்கு இளவரசன் ராசி அப்படிங்கக்கூடிய ஒரு பேர் இருக்கு. சரி, நேர்மையான புத்தி உடையவங்க. இவர்களுக்கு வந்து நேர்மை புத்தி இருக்கும். ஒரு செயல்பாடு செய்யும் போது மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த ராசியில பிறக்கிறவங்க. ஓகே, இதுல இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இப்ப இந்த ராசியில இருக்க லக்னத்துல இருக்கிறவங்க ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவங்க அம்மாவுக்கோ அவங்க அப்பாவுக்கோ இருக்கும்போது அந்த பூமி இடம், இது சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கண்டிப்பா ஒரு சிக்கல்கள் இருந்துதான் அதை அவங்களுக்கு தீர்த்து கொடுக்கும். அவங்களுக்கு வண்டி வாகனத்துக்கு மேல ரொம்ப ஆர்வம் இருக்கும். நம்ம வந்து விதவிதமான கார் வாங்கணும், விதவிதமான வண்டி வாங்கணும், அப்படி இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்ல உழைப்பு இருக்கும், சம்பாத்தியத்தை இருக்கும். ஆனா அந்த சம்பாத்தியத்தை வச்சு அவங்கனால வந்து ஒரு பொருளாதாரத்தை வாங்க முடியுமா, ஒரு சேமிப்பு பண்ண முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா அவங்களால முடியாது. அவங்க ஒன்னா அவங்க அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, மெயின் அம்மா ரீதியா தான் அவங்களுடைய உழைப்பு வந்து மேம்படும். அவங்க மூலியமா தான் இவங்களுக்கு சேமிப்பு அதிகமாகும். அப்ப இவங்க சேமிக்கிறது எப்பன்னு பாத்தீங்கன்னா இவங்க கிரகங்கள் ரீதியா என்ன கிரகங்கள் இவங்களுக்கு வலிமையா இருக்கு, எந்த கிரகங்கள் அவர்களுடைய இந்த மூணாம் இடத்தை பாக்குதுங்கிற மாதிரி பார்த்தா இவங்களும் சேமிக்கக்கூடிய அமைப்பு உண்டு பண்ணும். சரிங்களா? சரி, இவங்க வழிபடக்கூடிய இவங்களுக்கு கடன் தொல்லையில இருந்து விடுபடுறதுக்கும் இவங்க நோயிலிருந்து விடுபடுறதுக்கும் வழிபாட்டு முறை என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் தேய்பிறை. தேய்பிறையில இருக்கக்கூடிய புதன் வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை வெள்ளிக்கிழமை, தேய்பிறையில வரக்கூடிய புதன்கிழமை வெள்ளிக்கிழமை. சரிங்களா? வளர்பிறையில இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை கண்டிப்பாக கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொல்றது வந்து கடன் வாங்காதீங்க, கொடுக்காதீங்க, இந்த ரெண்டு அமைப்புல இருக்கக்கூடியது. சரி, எந்த கடவுளை நம்ம வழிபட்டா நம்மளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும் அப்படின்னா இந்த அமைப்புக்கு முருக பெருமான், புதன் அமைப்புக்கு முருக பெருமானும் பெருமாளையும் நீங்க வழிபடும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். எந்த திசையில, இப்ப நம்ம வந்து திசைன்னு சொல்றோம், எந்த திசையில நீங்க வந்து நீங்க ஒரு விஷயத்த செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா கிழக்கு வடக்கு, கிழக்கு வடக்கு இந்த திசையில நின்னு நீங்க ஒரு விஷயத்த செய்யறதோ, இந்த திசை நோக்கி ஒரு இடம் அமைகிறதோ, இல்ல திசை நோக்கி நீங்க ஏதாவது வீடு அமைகிறதோ இருந்தால், இந்த திசை எதுக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த திசையை நோக்கி நான் ஒரு வீடு கட்ட போறேன், இந்த திசையை நோக்கி நான் ஒரு தொழில் அமைக்க போறேன், நல்லா இருக்குமா, இந்த திசையின் மூலியமா எனக்கு கடன் பற்றுமா, இல்ல அது நல்லா இருக்காதா, நோய் வாய்ப்பற்றுவோமா, அப்படி எல்லாம் கேள்விகளுக்காக இந்த திசையை நம்ம குறிப்பிடுறோம். அப்ப இந்த திசை நோக்கி இந்த ராசிக்காரர்கள் போனா உங்களுக்கு ஒரு சக்சஸ கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஓகே, அப்ப எங்க போனாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா முருகன் வழிபாடும், எந்த முருகனானாலும் முருகன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் இருக்கும் போதும் உங்களுக்கு நல்ல ஒரு சக்சஸை கொடுக்கும். சரிங்களா?
அடுத்தது செவ்வாய்க்கிழமையில், செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை, இப்ப உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய முதல் ஓரையில எல்லாத்தையும் பரவாயில்ல, ஈவினிங் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில முருகனுக்கு செவ்வரளி மாலை. செவ்வரளியில வந்து ஒரு செவ்வரளியில ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு என்ன தெரியுங்களா? அது வந்து ஒரு மந்திர பூன்னு சொல்லுவாங்க, மாயை பூ, மந்திர பூ. இந்த செவ்வரளி பூவை வச்சு ஒரு விஷயத்துல இருந்து என்ன வேணாலும் செயல்படுத்தலாம். என்ன சொல்றது, அதிர்ஷ்டத்தையும் எடுத்துக்கலாம், இன்னொருவருடைய அதிர்ஷ்டத்தையும் நம்ம வாங்கிக்கலாம். இப்படி செவ்வரளி பூவுக்கு ஒரு மாய சக்தி உண்டு. அதனாலதான் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வந்து செவ்வரளி பூ வைக்க கூடாது. ஏன்னா நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்ப நீங்க இதை நோட் பண்ணிட்டீங்கன்னா செவ்வரளி பூவை கொண்டு முருகனுக்கு வழிபாடு செய்யணும். நான் அப்பப்போ ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. எப்படின்னா, இப்ப நீங்க பைபாஸ் ரோட்ல எல்லாம் பாப்பீங்க, பைபாஸ் ரோடு நம்ம நீங்க எல்லாம் ஆஹ் லாங்கான ஒரு வேலை பாத்தீங்கன்னா செவ்வரளி பூ மட்டும்தான் நிறைய இருக்கும், வளர்த்திட்டு இருப்பாங்க. நீங்க பாருங்க, அதுல ஏதாவது மாமரம் இருக்கா, இல்ல ஏதாவது தென்னை மரம் இருக்கா, அந்த நடுவுல டிவைடர்ல பாத்தீங்கன்னா செவ்வரளி பூ தான் அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த மக்கள் வந்து நம்ம வண்டி வாகனத்துல போ போகும்போது எந்த விதமான பேட் வைப்ரேஷனும் நம்மளை அண்டி நம்மளை விபத்துக்குள்ளாக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தனக்குள்ள ஈர்த்துக்கக்கூடிய சக்தி வந்து அந்த செவ்வரளி பூக்கு இருக்கு. அதனாலதான் அந்த ஆக்சிடென்ட் விபத்துகள் இல்லாம ஸ்பீடா போறாங்க, நீங்க பார்த்தா தெரியும். அப்ப அந்த நடுவுல அந்த வைப்ரேஷனை தனக்குள்ள ஏத்துக்கிட்டு நல்ல விஷயத்தை வெளி கொண்டு வர்றதா இந்த பூவுடைய மகிமை. அப்ப இந்த செவ்வரளி பூவை நாம எந்த கடவுளுக்கு பூஜித்தாலும் அந்த கடவுள் உங்களுக்கு வசியமாவாங்க. நீங்க அதை நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அடுத்து கந்த சஷ்டியும் வேல்மாறலும். கந்த சஷ்டி படிக்கணும், வேல்மாறல். இது வந்து ஏதாவது ஒரு முறை, இப்ப நம்ம வந்து தினமும் படிக்காட்டியும் பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு முறை பண்ணும்போது நம்மளுடைய உயிர் ஓட்டம் நன்றாக இருக்கும். நம்மளுடைய சுவாசம் வந்து அதுல ரொம்ப அதிகமா வேலை செய்யும், நல்லா இருக்கும். இதுல டஸ்ட் அலர்ஜி வராது, எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. அப்ப என்ன ஆகும், நம்ம ஆரோக்கியமாகவும் நம்மளுடைய உடல் வந்து நல்ல பலமாகவும் மருத்துவ செலவுக்கே நம்ம போக மாட்டோம். அப்ப உடல் பலமா இருந்தா நம்ம இன்னும் உழைப்போம், கடன் தொல்லையிலிருந்து சீக்கிரம் நம்ம வந்து விடுபட்டுருவோம். இது உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா நீங்க கமெண்ட்ல போடுங்க, சொல்றேன். சரி, இதுக்கு உண்டான கோயில் பழனியில இருக்கக்கூடிய பால தண்டாயுத பாணி சுவாமி திருக்கோயில் தான் இவருடைய கோயில். பழனி.
உங்களுக்கு ஏதாவது இதுல சந்தேகம் இருக்கா? இப்ப நம்ம சொல்லிட்டு வர்றதுல என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, இப்போ நீங்க எல்லாம் லைக் பண்ணுங்க சார். லைக் பண்றாங்களா?
அறுபத்தி ஆறு லைக் வந்திருக்கு.
அவ்வளவுதானா?
எழுநூத்தி எழுபது பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான் பாக்குறீங்களா?
அவ்வளவுதான். அவ்வளவுதான். லைக் பண்ணிருக்காங்க. வீடியோவை நடுவுல டபுள் டேப் பண்ணுங்க.
ஓகே.
வீடியோவை நடுவுல டபுள் டேப் பண்ண சொல்லுங்க.
ஓ.